Karuna உள்ளிட்ட தரப்புக்கு எதிரான தடை மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள உமா குமரன். தேசபந்துவை நீக்க அனுரவுக்கு உதவும் சஜித். அடேய் அர்ச்சுனா சபையில் பொறுமையிழந்து கத்திய அமைச்சர். அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு வெளியான அறிவிப்பு. வியாழேந்திரன் கைதானமையை வெடிகொளுத்தி கொண்டாடிய இளைஞர்கள். லேப்ஸ் எரிவாயு விநியோகம் தொடர்பில் நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல். பொருளாதார மீட்சி வேண்டுமானால் அதானியுடன் செயற்பட வேண்டும், ரணிலின் அறிவுரை. வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு, நீதிமன்ற படியேறும் தமிழ் மக்கள் கூட்டணி. இலங்கை உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு எதிரான தடைகள் அறிவிக்கப்பட்டதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த பிரித்தானிய தொழிற்கட்சி உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உமா குமரன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான முன்னாள் இலங்கை முப்படை தளபதிகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி ஆகியோருக்கு பிரித்தானியா நேற்று அதிரடியாக தடைகளை விதித்திருந்தது. இலங்கை உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பான நான்கு நபர்கள் மீது இங்கிலாந்து அரசாங்கம் தடைகளை விதித்துள்ளது. இதில் நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் அத்துமீறல்கள் ஆகியவை அடங்கும். முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானியும் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஜெனரல் சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி, முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஜகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு ஐக்கிய ராச்சியத்தினால் தடைகள் விதிக்கப்பட்டவர்களில் அடங்குகின்றனர். விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் தளபதிகளில் ஒருவரான கருணா அம்மான் என அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரனுக்கும் ஐக்கிய ராச்சியம் தடை விதித்துள்ளது. அதற்கமைய இவர்கள் நால்வரும் ஐக்கிய ராச்சியத்துக்கான பயணங்களை மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஐக்கிய ராச்சியத்துக்குள் சொத்துக்களை சேகரித்து வைப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்க அரசாங்கம் கொண்டு வந்த பிரேரணையை பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரிக்கும் என்று அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா போலீஸ் அதிபராக தென்னக்கோனின் பெயரை பரிந்துரைத்த போது தமது கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் காசிமும் ஆட்சேபனை தெரிவித்தனர். அவரது தவறான நடத்தை காரணமாக அவர்கள் அவரை எச்சரித்தனர். எனவே அவர் மீதான தங்கள் நிலைப்பாட்டை மாற்றவில்லை என்று அஜித் பி பெரேரா குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருமையில் இல்லை, தேவை ஏற்பட்டால் கீழ்மையிலும் விழிப்பேன் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இதன்போது திட்டங்கள் தொடர்பில் அதிகாரிகளிடையே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்ப முற்பட்ட போது அவருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது.
அடேய் அர்ச்சுனா மற்றும் நிப்பாட்டுடா குமரன் எனும் சொற்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி கடற்றொழில் அமைச்சர் விளித்தார். தொடர்ந்து சபையினை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் யாழ் மாவட்ட செயலரின் மூலம் குறித்த கூட்டத்தினை நிறைவு செய்ததாக தெரிவித்து கூட்டத்தினை இடையில் இடைநிறுத்தினார். ஒரு அமைச்சராக இருந்த வண்ணம் நாடாளுமன்ற உறுப்பினரை இவ்வாறு விளிக்கலாமா? நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கூட உங்களுக்கு முறையான தலைமைத்துவம் இல்லை என குற்றம் சுமத்தியுள்ளார் என வினவப்பட்டது. இந்த நிலையில் இது குறித்து எதிர்வரும் காலங்களில் ஒழுங்காக தலைமைத்துவத்துடன் நடைமுறைகளை எடுப்பீர்களா என வினவிய போது நடவடிக்கைகளை எடுக்க முயற்சிக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு இணங்க அரச ஊழியர்களுக்கான சம்பள திருத்தங்கள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. குறித்த அறிக்கையில் புதிய சம்பள அளவு திட்டத்திற்குள் கீழே குறிப்பிடப்படும் கொடுப்பனவுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது நான்காம் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு அமைய செலுத்தப்படும் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மாதாந்த இடைக்கால கொடுப்பனவு. இரண்டாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதலாம் மாதம் பதிமூன்றாம் திகதி அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிற்கு அமைய செலுத்தப்படும் ரூபாய் ஐயாயிரம் மாதாந்த கொடுப்பனவு. மேலும் சம்பளத்தின் நிகர அதிகரிப்பின் மாதாந்தம் உரித்தாகும் தொகை மற்றும் மாதாந்தம் செலுத்தப்படாத தொகை கீழே குறிப்பிடப்பட்டுள்ள நிரலில் காட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்தமையை மட்டக்களப்பில் இளைஞர்கள் வெடிகொளுத்தி கொண்டாடியுள்ளனர். வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்துள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்ததை அடுத்து ஒன்றிணைந்த சில இளைஞர்கள் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்து வீதி சுற்றுவட்டத்தில் நேற்று இரவு ஒன்பது மணியளவில் வெடிகொளுத்தி கொண்டாடியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் கைது விவகாரத்தை மாவட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறிய நிலையில் சம்பவ தினமான நேற்று சுமார் ஒன்பது மணியளவில் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்து வீதி சுற்றுவட்டத்தில் ஒன்றிணைந்து வெடிகளை கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதையடுத்து அந்த பகுதி வெடி சத்தத்தினால் அதிர்ந்ததை அடுத்து மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இலங்கை முழுவதும் லேப்ஸ் எரிவாயுவை எந்தவித தட்டுப்பாடுமின்றி விநியோகிப்பதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. நுவரெலியா பகுதியில் லேப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை தெளிவுபடுத்திய நிறுவனம் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து எரிவாயு விற்பனை முகவர்களுக்கும் தேவையான அளவு எரிவாயு சிலிண்டர்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
எனினும் எந்தவொரு பகுதியிலும் எரிவாயு பற்றாக்குறை இருந்தால் பதிமூன்று நாற்பத்தி ஐந்து என்ற விசேட எண்ணை தொடர்பு கொண்டு முறைப்பாடு செய்யுமாறு நிறுவனம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கை பொருளாதார மீட்சி மற்றும் வளர்ச்சியை அனுபவிக்க வேண்டுமானால் அதானி குழுமம் மற்றும் பிற முதலீட்டாளர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன எழுதிய புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய விக்ரமசிங்க, இலங்கை குறிப்பாக இந்திய முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் மற்றும் அழைக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதானியுடன் பேச்சுவார்த்தை நடத்தும்போது தமது அரசாங்கம் பல்வேறு வகையான மின்சார கொள்முதல் விலைகளை அறிமுகப்படுத்தியது. கொள்முதல் விலை அமெரிக்க சென்ட் இரண்டு முதல் எட்டு வரை இருந்தது. எனினும் தற்போதைய அரசாங்கம் இந்த வரம்பை தாண்டிச் சென்றுள்ளது என்று ரணில் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் பொருளாதாரத்தின் வளர்ச்சியை அடைய விரும்பினால் இந்த முதலீட்டாளர்களை பாதுகாக்க வேண்டும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையிலிருந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை வாங்குவதில் ஆர்வமாக இருப்பதால் இலங்கைக்கு சிறந்த வாய்ப்பு உள்ளது. இந்த விடயத்தில் வெளிநாடுகளிலிருந்து எரிசக்தியை பெற்ற இந்தியா, சீனா போன்ற நாடுகள் இலங்கையை பின்பற்ற வேண்டும். அதே நேரம் இந்த நாட்டில் மூலதனம் தொழில்நுட்பமும் இல்லாததால் வெளியிலிருந்து எரிசக்தியை பெறுவதை தவிர இலங்கைக்கு வேறு வழி இல்லை என்று ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் தமிழ் மக்கள் கூட்டணி வழக்கு தொடர்ந்துள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியினால் வழங்கப்பட்ட வேட்புமனுவில் பெண் வேட்பாளர் ஒருவரின் சத்திய கூற்றில் தவறு உள்ளதாக கூறி அந்த பெண் வேட்பாளரை பட்டியலில் இருந்து நீக்கியமையினால் தேவையான பெண் பிரதிநிதித்துவம் இல்லை என மாநகர சபைக்கான வேட்புமனுவை தேர்தல்கள் திணைக்களம் முற்றாக நிராகரித்துள்ளது. வேட்புமனுவில் தேவையான பெண் வேட்பாளர்களை உள்ளடக்கியிருந்தோம். ஆனால் ஒரு பெண் வேட்பாளரின் சத்திய கூற்றில் தவறு எனில் அவரை மாத்திரம் நீக்கி ஏனையோரை போட்டியிட அனுமதித்து இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் முழு வேட்புமனுவையும் நிராகரித்து நாற்பத்தி எட்டு வேட்பாளர்களின் ஜனநாயக உரிமையை மறுத்துள்ளார்கள் என தமிழ் மக்கள் கூட்டணியினர் கண்டனம் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெஃப்ரி அழகரட்னம் ஊடாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். யாழ்ப்பாண மாநகர சபையில் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி வி மணிவண்ணன் முதல்வர் வேட்பாளராக கொண்டு களமிறங்கிய தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்புமனுவே நிராகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.